வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 7 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய ஆய்வறிக்கையில் வானிலை அமைப்பு மற்றும் மழைப்பொழிவு எதிர்பார்ப்பு, வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு எதிர்பார்ப்பு இவையெல்லாம் பார்ப்போம். சுருக்கமான அறிக்கையாக இதில் பார்ப்போம். நாளை காலை விளக்கமான அறிக்கையாக, மேலும் ஆழ்ந்த ஆய்வறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் அரபிக்கடலிலே கேரள கடலோரம், லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துக்கு, அதாவது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு மேலே வளிமண்டலத்தில் வங்க கடலோரம் உருவாகியிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திர கரை வரை நீடித்திருந்தது. அது மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. ஆனால் இது உடனடியாக மேற்கு நோக்கி நகர்ந்து உடனடியாக இணைந்து உடனடியாக தீவிரமடைந்து விலகி சென்று விடாது. தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட வளிமண்டலத்திலேயே நீடித்துக் கொண்டிருக்கும். வரக்கூடிய 10, 9 தேதிகளுக்கு மேல் தாழ்வு பகுதியாக மாறினாலும் உடனடியாக அது கேரளா கடற்கரையை விட்டோ லட்சத்தீவு கடற்கரையை விட்டோ வேகமாக விலகி சென்று விடாது. புதிய வங்கக்கடல் நிகழ்வோட இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டுதான் அது விலகும். ஆக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த வளிமண்டல சுழற்சியானது அரபிக்கடலோரம் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தோட இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு புதிய நிகழ்வோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியை MJO அமைப்பின் காரணமாக கூடுதல் நீராவியை பெற்றுக்கொண்டு மழைப்பொழிவை படிப்படியாக அதிகரிக்க செய்யும். இன்றைக்கு மதியமே பல மாவட்டங்களில் கனமழை பொழிவு பொழிந்தது, பல மாவட்டங்களில் பொழிந்திருக்கிறது. ஆனால் இந்த மாலை நேரத்தில் தீவிரம் சற்று குறைந்திருக்கிறது. மதியம் பெய்ததன் காரணம் ஆங்காங்கே எழுந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த நீராவி குளிர்ந்து, அதாவது வளிமண்டல சுழற்சி காரணமாக குளிர்விக்கப்பட்டு உடனடியாக அது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது மாலையில அந்த மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே மழை பொழிவு சரியாக இல்லை, இன்னும் எங்களுக்கு மழை பொழிவே கிடைக்கவில்லை. ஒரு சில இடங்களில் அதிகமாக மழை பொழிவு கொடுத்து விவசாயத்துக்கு இடையூறாகிவிட்டது என்று பல்வேறு விவசாயிகளின் இன்னல் குரல் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் போதுமான மழை இல்லை, ஒரு பக்கம் அதிக மழை, ஒரு பக்கம் அறுவடைக்கு இடையூறு, ஒரு பக்கம் விதைப்பிற்கேயும் இடையூறு. அதிக மழையும் இடையூறு தான், மழை இல்லாததும் இடையூறு தான். கண்டிப்பாக இவை எல்லாம் மாறும்.
மழைப்பொழிவு கண்டிப்பாக தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு கண்டிப்பாக தென்கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதாவது மத்திய மாவட்டங்கள், தென்கடலோரம், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். கடற்காற்று நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் நுழைந்து அதிகாலையில மழை பொழிவை கொடுக்கும். தென் மாவட்ட கடலோர பகுதியிலையும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்பகுதி இதெல்லாம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி எல்லாமே நள்ளிரவுக்கு பின் ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது. நள்ளிரவுக்குள்ளரே ஒரு மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் தெரிகிறது. அதிகாலை நேரத்தில் மலைப்பகுதிகளிலையும் மழை தெரிகிறது. பல்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு வானிலையோட செட்டிங், அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் காற்றோட திசை மற்றும் வேகம் எல்லா மாறுபாடும் இருக்கு. காரணம், இது வளிமண்டல சுழற்சி என்பதனால ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு மண்டலமோ புயலோ இருந்தால் அதை துல்லியமாக இந்த இடத்தில் பெய்யலாம் என்று சொல்லலாம். வளிமண்டல சுழற்சி என்பது குணாதிசயத்தை மாற்றிக்கொண்டே, அதாவது ஒவ்வொரு உயரத்திற்கும் வெவ்வேறு விதமான வேக காற்று இருப்பிடம் மாறும் பொழுது காற்றோட இணைவு மாறுது, அங்கும் இங்கும் ஆக்சிலேஷன்ல இருந்து கொண்டே இருக்கு. கண்டிப்பாக இந்த அமைப்பு எல்லாமே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும். அது இன்றைக்கு நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை கூட அந்த மழைப்பொழிவை உங்களுக்கு கொடுக்கலாம். நாளை காலை வரைக்கும் இந்த வானிலை இருக்கு. அதுக்கப்புறம் பகலில் தெளிவடைந்தாலும் பிறகு மீண்டும் நாளை மாலை இரவு டெல்டா மாவட்ட கடலோரம் பொறுத்த வரைக்கும் நாளை மாலை இரவிலே பெருசா மழை இருக்காது. நாளை பகல்ல இருக்காது, மாலை இரவுல பெரிதாக இருக்காது. காரணம் என்ன, அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பல்வேறு மாவட்டங்களில் செட்டிங் மாறி மாறி செட் ஆகி மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பா நல்ல மழை இருக்கு. 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல கடலோர பகுதிகளில் குறைவாக இருந்தாலும் தென்கடலோரம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம்லாம் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வடகடலோரத்திற்கே நல்ல மழை இருக்கு. இன்றைக்கு இரவோ நாளை அதிகாலையும் இருக்கு. இந்த இடத்திற்கு தான் பெய்யும், இந்த இடத்துக்கு ஒதுக்கும் என்பதற்கான வாய்ப்பே இல்லை. வானிலை அமைப்புகள் காலை ஒன்று, மதியம் ஒன்று, மாலை ஒன்று, இரவு ஒன்று, அதிகாலை ஒன்று என்று தன் அமைப்பை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நீடித்த ஒரு நிலைப்பாடு இல்லை. ஆனால் நீராவி காற்று என்பது கூடுதலாக வர தொடங்கி இருக்கிறது. எம்ஜிஓ அமைப்பு தீவிரமடைந்திருக்கிறது. வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடலிலே தீவிரமடைய இருக்கிறது. இவையெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு கர்நாடக எல்லையோரமும் நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்த நிகழ்வு வருவதற்குள்ளேயே வங்கக்கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழை டெல்டாவில் கொடுக்கும் என்பது இந்த செய்தியை கேட்கும் அறுவடை விவசாயிகளுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். அறுவடை விவசாயிகளுக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான், தயவு செய்து மழை இல்லாத நாள் இருக்கும் என்று நீங்கள் தெளிவான வானம் இருக்கும், தெளிவான ஒரு வெயில் கிடைக்கும் நாள் இருக்கும், நல்ல ஒரு தெளிவான ஒரு வெயில் கிடைக்கக்கூடிய நாள் இருக்கும், அன்றைக்கு நாம் அறுவடை செய்யலாம் என்று அறுவடையை மட்டும் ஒத்தி வைத்துக் கொண்டிருக்காதீர். கண்டிப்பாக மேகமூட்டம் இல்லாத நாளும் இருக்காது, மழைத்தூறல் விழாத நாளும் இருக்காது. கண்டிப்பாக குழப்பமான வானிலையும் மழை பொழிவும் கூட வானிலையும் தான் வேறு எல்லா நாளுமே. ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அறுவடை செய்து விடுங்கள். வெயிலடிக்கும் பொழுது, லேசான வெளிச்சம் காட்டும் பொழுது, அதை ஈரத்தன்மை இல்லாத பொழுது அறுவடை செய்து விடுங்கள். ஆகவே முதிர்ந்த பருவத்திற்கு வந்த தானியங்களை மட்டும் அறுவடை செய்து விடுங்கள். இப்பொழுது இரவு நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கக்கூடிய மழை படிப்படியாக மாலையே தீவிரமடையும். சில இடங்கள்ல வரக்கூடிய இன்றைக்கு மதியத்திலேயே சில இடங்கள்ல இருந்தாலும் மாலை ஓய்ந்திருந்தது, அப்புறம் இப்ப தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே மாலை மழை, மாலை இரவு மழை, பிறகு மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழையாக மாறும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவது அக்டோபர் 16, 17, 18 தேதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 17, 18 என்று சொல்லியிருந்தோம். இப்ப 16ஐயும் சேர்த்துக் கொள்ளலாம் போல் தெரிகிறது. 16ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு சாதகம் இருக்கு. அதனால நாட்கள் நெருங்க நெருங்க 14ஆம் தேதிக்கு மேல அது காலையே மழை பொழிவை கொடுக்கலாம். எந்த நேரமும் மழை பொழிவை 14ஆம் தேதிக்கு மேல கொடுக்கும். ஆகவே 14ஆம் தேதிக்கு மேல் உங்கள் அறுவடை இருந்தால் சற்றே யோசித்து திட்டமிட்டு அறுவடை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு முன் நீங்கள் தெளிவான வானம் இருக்கும் பிறகு அறுவடை செய்யலாம் என்று மட்டும் இருக்க வேண்டாம். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது முற்பகல் நேரத்தை பயன்படுத்தி அறுவடை செய்து விடுங்கள். ஆகவே மழைப்பொழிவு கண்டிப்பாக படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும். இன்றைக்கு மதியமே நிறைய பேர் அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கும். விதைப்பு விவசாயிகள் பெய்யவில்லையே, இப்படித்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், பெய்யும் பெய்யும் என்று, எங்களுக்கு பெய்வதாக நம்பிக்கை இல்லை என்று பல்வேறு மக்கள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறீர்கள். கண்டிப்பாக இன்னும் சில நாட்கள் நல்ல மழைக்கு பொறுமை காக்க வேண்டியிருக்கிறது. சில நாட்கள் என்றால் அதிகபட்சமாக, குறைந்தபட்சம் இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை கூட பொழியலாம், நாளை மாலை இரவு கூட பொழியலாம், நாளை மறுதினம் அதிகாலை கூட பொழியலாம். ஆகவே விரைவிலே உங்களுக்கு பொழியும் என்ற நம்பிக்கை தான் கொடுக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக பொழியும், படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகும், உங்களுக்கும் உண்டு. நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய செட்டிங் எல்லாம் செட்டாகி கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழையும் அதனை தொடர்ச்சியாக வந்துடும். வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் என்று சொல்லியிருக்கிறோம். கடலோரம் கண்டிப்பாக கூடுதல், வடகடலோரம் பிளஸ் பிளஸ் பிளஸ், அதுல எந்த மாற்றமும் இல்லை. டெல்டா கடலோரமும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, டெல்டாவிற்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் வடகிழக்கு பருவமழை. அதற்கு முன்பே வடகிழக்கு பருவமழை அதிக மழை, அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே வடகிழக்கு பருவமழையை தொடங்குவதற்கு முன்பே நல்ல மழை பொழிவை கொடுக்கும் போல் தெரிகிறது. ஆகவே இவை எல்லாம் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அறிந்திருந்து திட்டமிட்டு பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.